காலை வணக்கம். வீண் வார்த்தை என் வாயினால் நினைக்காமல் பேசுகின்றேன். வீண் வார்த்தை என் வாயினால் நினைக்காமல் பேசுகின்றேன். என் வாய்க்கு காவல் இன்றே நீர் வையும், என் தூய வாழ்வை காத்து கொள்ள. என் வாய்க்கு காவல் இன்றே நீர் வையும், என் தூய வாழ்வை காத்து கொள்ள. ஆமாங்க, ஒரு முறை ரெண்டு ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்களாம். அதுல ஒரு ஃப்ரெண்டு இன்னொரு ஃப்ரெண்டுக்கு ஒரு காரியத்தை கற்றுக் கொடுக்கணும்னு நினைச்சாராம். அந்த ஃப்ரெண்டு கிட்ட அவரு மரித்து போன ஒரு பறவையை கொடுத்து அதோடைய இறகுகளெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வர சொன்னாராம். இந்த ஃப்ரெண்டும் அந்த இறகுகளெல்லாம் க்ளீன் பண்ணி எடுத்துட்டு வந்தாராம். இப்போ அவர் அவர்கிட்ட சொன்னாராம், அந்த பிச்சு போட்ட இறகுகள்லாம் இருக்கும்ல, அது எல்லாவற்றையும் நீ எடுத்து கொண்டு வா அப்படின்னு. அந்த ஃப்ரெண்டுக்கு கோவம் வந்துருச்சான். அந்த இறகுகள்லாம் இந்நேரம் காத்துல பறந்து போயிருக்குமே, அதெல்லாம் நான் எப்படி எடுத்துட்டு வர முடியும்னு சொல்லி. அப்ப அந்த ஃப்ரெண்டு சொன்னாராம், உன் வாயிலிருந்து புறப்படுகிற வார்த்தைகளும் அப்படித்தான், அது ஒன்ஸ் நீ பேசிட்டனா அதை திரும்ப கலெக்ட் பண்றது ரொம்ப கஷ்டம் அப்படின்னு. ஆமாங்க, ஒவ்வொரு நாளும் நம்ம அநேக காரியங்களை பேசுறோம். நம் வார்த்தைகள் ஒருத்தரை காயப்படுத்தவும் முடியும், ஒருத்தரை ஆறுதல் படுத்தவும் முடியுங்க. நம் வார்த்தைகள் ஒருத்தரை உற்சாகப்படுத்தவும் முடியும், ஒருத்தரை சோர்வடையவும் செய்ய முடியுங்க. அது மாத்திரம் இல்லை, நம்ம யார்கிட்ட என்ன ஷேர் பண்றோம், என்ன பேசுறோன்றதுல ரொம்ப கவனமா இருக்கணுங்க. எப்படி அந்த ஃப்ரெண்டு அந்த ஃபெதர்ஸ் எல்லாம் திரும்ப கலெக்ட் பண்ண முடியாதுன்னு சொன்னாரோ, அதே போல நம்ம பேசிவிட்ட பின்பு நம்முடைய வார்த்தைகளை திரும்ப எடுக்க முடியாதுங்க. கவனமா இருக்கணும்னு தான் நினைக்கிறேன், ஆனா என்னை அறியாம நான் பேசிடுறேன்னு யோசிக்கிறீங்களா? ஏசப்பா கிட்ட கேளுங்க. தாவீது ராஜா போல, கர்த்தாவே என் வாய்க்கு காவல் வையும், என் உதடுகளின் வாசலை காத்து கொள்ளும்னு ஒவ்வொரு நாளும் ஏசப்பா கிட்ட ஜெபம் பண்ணுங்க. ஏசப்பா என்ன பேசணும், எப்படி பேசணுன்ற ஞானத்தை கொடுப்பாருங்க. ஒவ்வொரு காரியத்தையும் அவர் நமக்கு சொல்லி கொடுப்பாருங்க. கண்களை மூடி ஆண்டவரை நோக்கி பார்க்கலாமா? எங்கள் பரிசுத்த பரலோக பிதாவே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்தரிக்கிறோம். இதோ இந்த காலை வேளையிலுமாய் தகப்பனே அப்பா, ஒரு வேளை எங்கள் வாயிலிருந்து தகப்பனே அப்பா வீணான வார்த்தைகள் நாங்கள் பேசியிருப்போனா, யாரையாவது நாங்கள் காயப்படுத்தி இருப்போனா, யாரையாவது நாங்கள் கஷ்டப்படுத்தி இருப்போனா, எங்களை மன்னிச்சிருங்கப்பா. ஆண்டவரே, எங்களுடைய வாய்க்கு நீர் காவல் வையும் தகப்பனே. எங்கள் உதடுகளின் வாசலை கர்த்தாவே நீர் காத்து கொள்ளும் அப்பா.
ஞானமாய் பேச ஆண்டவரை எப்படி பேசணும், என்ன பேசணுன்றதை ஏசப்பா நீங்க எங்களுக்கு சொல்லி கொடுங்க. எங்கள் வாயில் வார்த்தைகளை நீங்க போடுங்க ஏசப்பா. நீங்க எங்களை வழி நடத்துங்க சுவாமி. உம்மை துதிக்கிறோம் அப்பா, ஸ்தோத்தரிக்கிறோம். அப்படியே நீர் எங்களுக்கு செய்ய போகிறீர். உமக்கு நன்றி. துதி கன மகிமை யாவும் உமக்கு செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் வல்லமையுள்ள நாமத்தினாலே கெஞ்சி மன்றாடுகிறோம் பிதாவே, ஆமேன். இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாய் இருப்பதாக. ஆமேன்.